மதீனா கொண்டு வந்த அப்பாஸ் அப்பாசுல தான் பங்கு அன்சார்களோடு உள்ள உறவுலேயே அப்பாசு இல்லாமல் தான் பங்கு அக்கபாட பெரும்பங்கு அப்பா சொல்லாமல் ஆனால் பதில் கைது செய்யப்படுறது அப்பாஸ் இல்லாமல் அப்புறம் ரசூல்லாங்க அவரோடு அவ்வளோ உறவாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் இஸ்ராத்துடைய ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் காஃபிராக இருந்து சப்போர்ட் பண்ணவர் யார் அப்பாசர் இல்லாமங்க மௌத்தாவுக்கள் அப்பாஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்களாம் அடுத்த ஆட்சி யாருக்கு போகுதுன்னு அதில் ஒரு ஒரு கவனம் செலுத்திட்டிருந்தாங்களா அப்போ யோசிச்சு பாருங்கள் எங்களோட சிந்தனை போக்குகள் எப்படி இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்கள் அப்படி ஒரு நேரடி வசனம் வந்தால் கூட நம்ம எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும் அதை அந்த நேரடி வசனம் அதில் வரலை என்னது அவர் இப்போ காலியாக வரனு பார்த்துட்டு இந்த மாதிரியான வசனங்கள்லாம் அதில் வரலை வராமல் நம்ம அப்படி வளங்குகிறோம் வந்திருக்கிற என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து என்னது என்னோடய ஆட்சி யாருக்கு போகும்போதை கேட்போம்ட்டா அது எவ்வளோ முகமது அல் ஹசன் ஒரு சிறப்பான ஒரு ஒரு இடத்துல விளங்கியது இவ்வளோ இருபத்தி மூணு வருஷ கால பங்களிப்பு செஞ்சவர் காஃபிராகவும் முஸ்லீமாகவும் இஸ்லாத்துக்கு பங்களிப்பு செஞ்ச ஒரு ஒரு என்ன செய்யணும் நம்ம அப்பாஸ் நான் பார்க்குறோம் சாதாரண பங்களிப்புலாம் இதெல்லாம் இதெல்லாம் வந்து ரசூலான உயிர்காத்த பங்களிப்புகள் அப்படி எடுத்து புரிஞ்சுக்கொள்கிறோம் ரைட் இது கேட்டால் பக்தி என்றது சஹாபாக்களோட பக்தி வரைக்காமல் எங்களுக்கு வேறு யாரோட நம்ம பக்தி வைக்கிறது சஹாபாக்களோட எங்களுக்கு பக்தி தான் உயர் பக்தி தான் கொள்கையை சொல்லிடணும் தெளிவாக லைட்டா அது இப்ராஹிம் அலிஸ்லாம் சொல்கிற மாதிரி கொள்கையை தெளிவாக சொல்லிவிடுறேன் சஹாபாக்கள் விஷயத்தில் நாங்கள் உடையவர்கள் தான் அதீத பக்தி உடையவர்கள் சஹாபாக்களோட விஷயத்தில் அதீத பக்தி உடையவர்கள் பக்தியை நீங்கள் குறை சொல்கிறாங்கன்னா இமாம் ஷாஃபி சொன்ன மாதிரி இன்கான எனது ஹுப்பு அதாவது இன்கான ஹுப்பு ஆலி முகமது ரஃப்தன் ஃபல் அஸ்ஹதி சக்கலானி அன்னி ராஃபிதூன் ரசூலாவோட குடும்பத்தை விரும்புவது தான் சியா கொள்கைன்னா மனித ஜின் வர்க்கத்தார்கள் சாட்சியாக இருக்கட்டும் நான் ஒரு தாண்டு ரசூல்லாடைய குடும்பத்தை விரும்புகிறது தான் சியா கொள்கை அப்படி அதை நீங்கள் விமர்சிக்கிறீங்கன்னா மனிதஜின் வர்க்கத்தார்கள் சாட்சியாக இருக்கட்டும் நான் ஒரு சியாக்கார்தான் நான் ராஃபிதி தான் என்று சாட்சியாக இருக்கட்டும் குர்வான் ஆதிசை பின்பற்றுவது தான் வகாபி கொள்கை ஆய்ந்தா முழு உலகமும் சாட்சி ஆய்ந்து கொள்ளட்டும் நான் ஒரு வகாபி என்று தெளிவாக சொல்லிட்டு தான் செஞ்சிடணும் பிரிஞ்சிடணும் அதை டிஃபென்ஸ் பண்ணி அது இல்லைன்னு சொல்ல போக வேண்டிய அவசியம் இல்லை சஹாபாக்கள் மீது பக்தி என்றதுக்கு தான் உங்களுக்கு இந்த விமர்சனமாக இருந்தால் நாங்கள் பக்தி தான் சந்தேகமே இல்லை நாங்கள் அந்த சஹாபாக்களோடு தான் சராத் அல்லதீனா அன் அம்தா அலீமில் முதலாவது சஹாபாக்கள் தான் அது சந்தேகம் முகமது ரசூலுல்லா வல்லதீனம் ஆஹும் அஷித்தா அதில் முதலாவது சஹாபாக்கள் தான் அதில் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை அதுக்கான நீங்கள் பக்தி நீங்கள் சாட்சி ஆயிடுது மறுமை நாளில் நாங்கள் அந்த நபித்தோளரோட பக்தியாக இருந்தோம் நீங்கள் சாட்சியாக இருக்கீங்க நீங்கள் ஷது நீங்கள் சாட்சியாயிரிங்க நாங்கள் பக்தியாளர்களாக இருந்தோம் சஹாபாக்களை தலையில் தலைக்கு மேலே என்ன செஞ்சோம் வச்சோம் நாங்கள் ரசூல் சலலான்னு சகாபாக்கோட விஷயத்தில் என்ன உயிர் உயிருக்கு உயிராக இருந்தோம் நீங்கள் எல்லாம் இப்படியெல்லாம் சொல்கிற சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு அந்த மாதிரியான உலக ஆசைகளில் செய்யவில்லை என்றதுக்கு நாங்கள் விமர்சித்தோம் என்பதற்கு நீங்கள் சாட்சியாகிறீங்க எழுதுங்க எங்களோட பேர்கள் எல்லாம் சொல்லி எங்களோட பட்டியல் எல்லாம் சொல்லி இவர்கள்லாம் சஹாபாக்கள் மீது அதீத பக்தியுடைய இருந்தாங்க நீங்கள் வைங்க என்ன பேர் வச்சுக்கோங்க ஆனால் எங்களுக்கு இந்த பக்தி எழுதுங்க என்று சொல்லுங்க இதுக்கு வந்து நாங்கள் அப்படி நடுநிலை அணிக்கிறோம் நடுநிலை இதுதான்ன்றது அவங்க சொல்லாட்டி குருவான் சொன்னால் எங்களுக்கு சொல்லுது ஆனால் இந்த வசனத்தை நம்ம அழுத்தமாக என்ன செஞ்சிடணும் நம்ம சொல்லிடுறோம் இது என்னென்னா இவரு பெரிய மகான்மாரி காட்டுறதுக்கு நடுநிலை இல்லை அப்படி இல்லை இப்படி சஹாபாக்கள் மீது நாங்கள் பக்தி உடையவர்கள் வரைக்கும் பக்தியோடு நம்ம இருந்தோம் அதில் தான் நம்ம மரணிச்சோம் அலா ஹுபி சஹாபா சஹாபாக்களுடைய அது அவள் இடையில சொல்லிக்கிறோம் நாங்களும் நேசிக்கிறோம் அந்த நேசத்தை நாங்கள் சொல்லல நீங்கள் எங்களுக்கு ஒரு நேசத்தை சொல்கிறீங்களே என்ன பக்தி மிக்க நேசம்னு சொல்லி அளவு கடந்த நேசம் அந்த அளவு கடந்த நேசம்னு சொல்லுங்க அந்த அளவு கடந்த நேசத்தை இன்னும் சொல்லப்போனால் சஹாபாக்களை விரும்புவது நாங்கள் நபியை மிக மிகப்பிரதான பகுதி என்று சொல்கிறோம் நபியை விரும்புவதுடைய பிரதானமான பகுதியில் ஒன்று சஹாபாக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இது அழுத்தமாக சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் இது மிக முக்கியமான ஒரு பகுதி இந்த அப்பாசரையிலாவுங்களோட விஷயத்தில் வந்து சொல்லப்போனால் போனால் அப்பாஸ்ரது அல்லா அவர்களுடைய பெருமதியை வந்து ஒரு சும்மா ஒரு பேருக்கு பெருமதியாக சொல்லிட்டு போகிறாங்களே தவிர அப்பா சரதியில்ல இல்லாமல் எவ்வளோ பெரிய அச்சாணி அபுல் அஹபுக் அல்லாஹுத்தலா கண்டித்து வசனம் இறக்குறான் அந்த இடத்துக்கு மாற்றமாக நின்றவர் தான் அப்பா சரதில் காஃபி அபு தாலிப் மாற்றமாகிறார் எப்படி காஃபிராக இருந்து கொண்டும் மாற்றம் அதே அளவு அப்பாசுலாம் விட இரண்டு மடங்கு காஃபிராக இருந்து கொண்டும் இருக்கிறார் பத்ரி கைது செய்யப்படுறாரு அதே நேரம் இஸ்லாத்துக்குள்ளே தான் என்ன செய்கிறாரு இருந்து கொண்டிருக்கிறார் அதனால தான் அவருடைய மகன் என்ன செய்கிறாரு பின் அப்பாஸ் எது பெரிய ஒரு இடத்துக்கு வரக்கூடிய செய்தியை பார்க்குறோம் இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் வரலாற்று வரலாறு என்பது உயிரோட்டத்தோடையும் ரூஹானியத்தோடையும் அணுகவில்லை என்றால் நம்ம சி அதாவது சிந்தனை ரீதியாக காவிராக தான் இருப்போம் குஃபுருடைய சிந்தனையில் தான் அதை வாசிப்போம் நம்ம காவிராக இல்லாது விட்டாலும் சிந்தனை ரீதியான குஃபுர் அதில் என்ன செய்யும் இருந்து கொண்டே இருக்கும் பிறந்து அப்படியே இருந்து வாசிக்க என்ன எல்லாத்தையும் நம்ம கலட்டிட்டு பார்த்தோம்னா ரூஹானியத்தையும் உயிரோட்டத்தையும் கலட்டிகிட்டு பார்த்தோம்னா இந்த நிலைமை தான் போகும் இடத்துல சந்தேகமே கிடையாது என்ன கேட்குறாங்கடா நம்ம வாக்கியவாதிகளா நமக்கு என்ன விமர்சனம் வாக்கிய வசனத்தை அப்படியே இருந்து விளங்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க வாக்கியவாதிகள் தெரியுமா அந்த வாக்கியத்தில் அந்த வசனம் வந்திருந்தாலும் அந்த வசனத்துக்கு அகைதால எங்களுக்கு என்ன இருக்குதோ அதனூடாக அந்த வசனத்தை புரிஞ்சு கொள்ளணும் என்ற இடத்துல நாங்கள் உள்ளவர்கள் என்ற இடத்துல உள்ளவர்கள் நாங்கள் இன்றைய தினம் உண்மை மறந்து விட்டோம் என்று அல்லாவுதாலா சொல்கிறோம்ன்றா அந்த மறந்து விட்டோம் என்ற வார்த்தையை அக்கீதாவை எப்படி புரிஞ்சு கொள்ளணுமோ புறக்கணித்து விட்டோம் என்று அல்லாவுக்கு என்ன செய்யணும் சொல்லணும் அல்லா மறக்கிறவன் இல்லை அக்கீதா ரீதியாக விளங்கக்கூடியவர்கள் எப்படியோ அதே போல சஹாபாக்கட்ட விஷயத்தில் சஹா சஹாபாக்கட்ட விஷயத்து ஒரு தவறு செஞ்சாங்கன்னு வந்தால் அந்த தவறு செஞ்சாங்கடத்தோடு முடிச்சுருவோம் எண்ணங்களுக்கோ அது இதுக்கோ போகிறது மட்டுமல்ல தூய்மையே சொல்லுவோம் அவங்க பிழை விட்டது வேண்டுமென்றல்ல இடத்துக்கு நம்ம சாட்சியாளர்களாக இப்போ நம்ம சாட்சியாளர்கள் நீங்கள் வரலாற்றில் என்ன செஞ்சுக்கோங்க எழுதிங்க சலஃபிகள் அப்படி என்றால் சகாபாக்களை பக்தியோடு என்ன அணுகக்கூடியவர்கள் பின்பற்றக்கூடியவர்கள் அந்த லிஸ்ட்டில் நம்மளே சேர்த்துக்கோங்க அதுதான் நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம்